Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, ஆவணி மாதம் மூன்றாம் நாள், ஏகாதசி திதி இன்று மதியம் மூன்று மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை. திருவாதிரை நட்சத்திரம் இன்று நள்ளிரவு ஒரு மணி ஏழு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய புதனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ஏதேனும் ஒரு புதிய சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய இனிமையான நாளாக அமையும் இந்த நாள். அடுத்து பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு மூன்றாம் இடத்துல சந்திரன் குரு சுக்கிர தொடர்புகளில் இருக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒரு தொட்டது துலங்கும்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு முயற்சிகள் பலிக்கக்கூடிய அமைப்பு. ரொம்ப நாளாக இப்படி செய்யணும், இப்படி செய்யணும், இந்த விஷயத்தை இப்படி மாற்றி செய்யணும், புதுசாக ஒருத்தரை போய் அறிமுகப்படுத்திக்கணும், அல்லது ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணும் என்கின்ற மாதிரியாக ஒரு புதிய முயற்சியை தொடங்கக்கூடியவர்களுக்கு அந்த முயற்சி படிப்படியாக நல்ல வெற்றியை கொடுக்கும் என்பதற்கான ஒரு நம்பிக்கை வரக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வேலை, தொழில் அமைப்புகள் எல்லாத்துலேயுமே இன்றைக்கு ஒரு புதிய மாற்றம் ஏற்படும். அதுலேயும் குறிப்பாக முப்பது வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைய பருவத்தினர் எல்லோருக்குமே ஒரு தன்னம்பிக்கை வரக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அதே பெரியவங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு கடந்த காலத்தில் பிள்ளைங்களை பற்றி இருந்து வந்த ஒரு கவலை, கடன் தொல்லை இப்படி இருக்கே, வீட்டு கடன் அப்படி இருக்கே, வாகன கடன் அப்படி இருக்கே, நிலத்துக்காக வாங்கினது அல்லது தேவையில்லாமல் நம்ம மருத்துவ செலவுக்காக வாங்கின கடன் இப்படியே போய்கிட்டு இருக்கே, எவ்வளோ நாள் தான் இதை அடைக்க போகிறோம், எப்படி தான் இதை இப்படியே போய்கிட்டு இருந்தால் என்ன தான் பண்ணுறது என்கின்ற மாதிரியாக உங்களை சுற்றிய கவலைகள் இருக்கு இல்லையா, பிள்ளைங்களை பற்றின கவலைகள், இந்த மாதிரியான கவலைகள்லாம் தீர்வதற்கான ஆரம்பங்கள் இருக்கக்கூடிய ஒரு அருமையான நல்ல நாளுங்க மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு மூன்றாம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு குருவோடு சுக்கிரனோடு சேர்ந்திருக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமையுங்க. ரெண்டாம் இடத்துல இன்றைக்கு வலிமையான நல்ல கிரகங்கள் உட்கார்ந்துருக்குன்னே சொல்லலாம். திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல இது வரைக்கும் தடையாகிட்டே போனவங்க, ஒரு குடும்பம் அமையறதுக்கு தடையாக இருந்தவங்க எல்லாருக்குமே நல்ல தகவல்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதே போலவே ஏற்கனவே குடும்பம் அமைஞ்சு சண்டை சச்சரவாக இருக்குதுங்க, மனைவி வீட்டுக்கு விட்டு பிரிஞ்சு போயிருக்கிறாங்க, கணவர் இப்படி இப்படிலாம் பண்ணுறாரு, என்ன பண்ணுறதுனே தெரியல, பிரிஞ்சிடலாமான்னு ஒரு பிரச்சனை, கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க, அல்லது உள் வீட்டுக்குள்ளேயே பஞ்சாயத்து நடந்துக்கிட்டு இருக்கு என்கின்ற மாதிரியாக குடும்ப பிரிவினை, குடும்ப கசப்புகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒற்றுமையான நல்ல குடும்பம் அமைவதற்கான ஒரு அற்புதமான நல்ல மாற்றமுள்ள நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க.
இளைய பருவத்தினருக்கு பண வரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். என்ன தொழில் பண்ணா, எதை படித்தா, எந்த வியாபாரம் பண்ணா, எதை எப்படி செய்தால் பணம் வரும் என்பதற்கான சில அடையாள அமைப்புகள் உருவாகக்கூடிய நாளாக கூட இந்த நாளை கண்டிப்பாக சொல்ல முடியுங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அம்மா வழி சொந்தங்களின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக சுப நாள் ரிஷபத்திற்கு இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு தனாதிபதியான சந்திரன் இன்றைக்கு ராசியிலேயே சுப தொடர்புகளோடு இருக்கிறார். மிகப்பெரிய யோக நாளாக இந்த நாள் அமையும். பணவரவுகள் நன்றாக இருக்கும். கௌரவம் மதிப்பு கூடுறதுக்கான சில விஷயங்கள் இன்றைக்கு இருக்கும். நண்பர்களால் ஏதாவது ஒரு உதவிகள் இருக்கும். கடந்த காலத்தில் இந்த நண்பருக்கு நம்ம நிறைய உதவி பண்ணியிருக்கிறோம், திருப்பி இவர் நமக்கு எதுவுமே செய்ய மாட்டார், இவர்கிட்ட இருந்து மெது மெதுவாக ஒதுங்க வேண்டியது தான் என்கின்ற மாதிரி ஒரு நட்பை தவறாக எடை போட்டவர்கள், அல்லது நம்மளை பற்றி இன்னொருத்தவங்க தவறாக எடை போட்டுக்கிட்டு இருந்தவங்க, இந்த மாதிரியான சில விஷயங்களில் நம்மை பற்றி மற்றவர் தெரிந்து கொள்வதும் உண்மையான நண்பர் யார் என்பதை நமக்கு உணர்த்துவதுமான நல்ல சம்பவங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு காதலன் காதலி உறவுகள் இன்றைக்கு புதிய அறிமுகங்கள், நட்புகள் காதலாக மாறக்கூடிய தன்மை, நமக்கு என்ன தேவை என்பதில் ஒரு தெளிவான சிந்தனை இருக்கக்கூடிய அமைப்பு, அதை விட மேலே மனக்கட்டுப்பாடு உள்ள நாளாகவும் இந்த நாள் இருக்கும். சந்திரன் இன்றைக்கு சுப தொடர்புகளோடு ராசியில் இருக்கிறார் இல்லையா, இந்த பழக்கத்தை இப்படி விட்டுறணும், இவருடைய தொடர்பு இவருடைய கான்டாக்ட் நமக்கு தேவையில்லாதது, இந்த பழக்கம் ஆறு மணி ஆச்சுன்னா நமக்கு வந்து அப்படியே நினைவுக்கு வருது, ஒரு மாதிரியாக சமூகத்தில் நம்மை பற்றிய ஒரு மதிப்பீடே கொஞ்சம் குறையுதுங்க, என்ன பண்றதுன்னே தெரியலையே, இந்த மாதிரியாக மனம் தத்தளித்து கொண்டிருந்த விஷயத்துல ஸ்ட்ராங்கான முடிவெடுக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் இன்றைக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாலும் கூட சுப தொடர்புகள் குரு சுக்கிரனுடைய இணைவில் இருக்கிறார். மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஐயா பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் செலவுகள்லாம் வரும்னு சொல்றாங்களே, ஆமாங்க செலவு வருங்க. ஆனால் கடன் வாங்கி செலவு பண்ண தேவையில்லாத அளவுக்கு நம்ம வருமானத்தையே நல்ல விதமாக செலவு பண்ணக்கூடிய நாளாக இன்னைக்கும் நாளைக்கும் கண்டிப்பாக சொல்ல முடியுங்க. ஒரு இரட்டிப்பு செலவு இருந்தாலும் கூட மும்மடங்கு வருமானம் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஆயிரம் ரூபாய் தான் நான் சம்பாதிக்கிறேன், ஆனால் இன்னைக்கு எனக்கு பாருங்க மூவாயிரம் ரூபாய் வருமானம் வந்துருச்சு. அதே நேரத்தில் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வீட்டுக்கு செலவு இருக்குது, செலவு ஆகட்டும் பரவாயில்லைங்க, நல்லா சம்பாரித்து செலவு பண்ணுறேன் என்கின்ற மாதிரியாக ஒரு திருப்தி இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வெளிநாடு வெளிமாநிலம் மாதிரி தூர இடங்கள்ல இருக்கக்கூடியவர்கள், திருநெல்வேலியில் பிறந்து மெட்ராஸில் இருக்கிறவங்க, கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க, சேலத்தில் இருக்கிறவங்க, சேலத்தில் பிறந்து திருநெல்வேலிக்கு போயிருக்கிறவங்க, இந்த மாதிரியாக பூர்வீகத்தை விட்டு வெளியே வந்திருக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு சொந்த ஊரிலிருந்து வரக்கூடிய தகவல்கள், மறுபடியும் ஊருக்கே போயிடலாம் என்கின்ற மாதிரியான ஒரு அமைப்பு, அதற்கான மனமாற்றம் எல்லாமே உருவாகக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு விசாவே கிடைக்கலங்க, இந்த ஊருக்கு போகலான் இருக்கிறேன், அந்த நாட்டுக்கு போகலான் இருக்கிறேன், விசா அப்ளை பண்ணியிருக்கிறேன், என்ன வரலங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல தகவல் வரக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு சந்திரன், சுக்கிரன், குரு மூன்று பேருமே பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய வெற்றிகள், லாபங்களை கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே பதினோராம் இடத்துல வலிமையான கிரகங்கள் இருந்தாலே நமக்கு எதிர்ப்புகள் விலகும் அப்படிங்கிறது ஒரு விதி. இதுல இன்னும் ஒரு மறைமுகமான ஒரு அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, எதிரி கூட நண்பராக மாறக்கூடிய அமைப்பு, அல்லது அவரே ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு அது நமக்கு ஒரு மாதிரியாக பாசிட்டிவாக முடியக்கூடிய தன்மை. நம்மளை எதுக்கணும்னு சொல்லிட்டு அவர் ஒரு செயல் செய்கிறாரு, ஆனால் அது நமக்கு நல்லதாக மாறி வந்துடுது இல்லையா? இந்த மாதிரியான நமக்கு தேவையான நல்லவைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்குங்க. தொடர் அமைப்புகள், அதாவது அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஏதேனும் ஒரு நிலையில கையில வலி, காலில் வலி என்கின்ற மாதிரியாக அடுத்தடுத்து மருத்துவமனைக்கு போய்கொண்டிருந்த சூழல்கள்லாம் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு படிப்படியாக மாறக்கூடிய அமைப்புகள் வந்துருச்சு. அதனால உடல் நலம், மனநலம் போன்றவைகள் மிகப்பெரிய அளவில் நன்றாகவே இருக்கும். கடன் தொல்லைகள் கட்டுக்குள் இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது நிச்சயமாக உண்டு. உதவாத உறவினர்கள் கூட இப்போது உறவக்கூடிய அமைப்புகள் எல்லாமே கண்டிப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமைகிறது. பதினொன்றாம் இடம் இன்றைக்கு சுபத்துவமாக இருப்பதால் எல்லா நிலைமைகளையும் வெற்றி மட்டும் கிடைக்கக்கூடிய சுப நாள் சிம்மத்திற்கு இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துல சந்திர சுக்கிர குரு சேர்க்கை ஏற்பட்டிருக்கின்ற தொழில் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்த டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய அமைப்பு. குடும்பத்தில் பாருங்கள், மனைவி ஒரு பக்கம், கணவன் ஒரு பக்கம், பிள்ளைங்க ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம் வேலை செய்கிறேன், பொண்டாட்டி ஒரு பக்கம் இருக்கிறாங்க. இன்னொன்று பிள்ளைங்களை எந்த ஸ்கூலு இப்படி இப்படின்னு தாத்தா பாட்டி வீடுன்னு சேர்த்துருக்குறோம், என்னைக்கு நம்ம குடும்பம் ஒன்றா சேர்றது என்கின்ற மாதிரியாக வேலையின் நிமித்தம் பிரிவினைகளை அனுபவித்து கொண்டிருக்கின்ற கன்னிராசிக்காரர்களுக்கு குடும்பம் ஒன்றாகக்கூடிய இஷ்டப்பட்ட மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இந்த பலன் இந்த வாரத்திற்குள்ளேயே நடக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் கண்டிப்பாக அமையும். வியாபார பெருமக்களுக்கெல்லாம் கடந்த காலத்தில் இருந்து வந்த சோதனைகள் எல்லாம் விலகக்கூடிய அமைப்பு. போட்டியாளர்கள் விலையை குறைச்சிக்கிட்டு நம்ம வியாபாரத்தை கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அல்லது நம்ம பேரில் இல்லாத பழியெல்லாம் சுமத்துறாங்க, அதை எப்படி நம்ம தாக்கு பிடிக்கிறதுன்னு தெரியாமல் திணறிக்கிட்டு இருக்கிறாங்க என்கின்ற மாதிரியாக இருந்த சூழ்நிலைகள் இன்று முதல் படிப்படியாக மாறும். கூட்டு தொழிலில் இது வரைக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகி நம்ம ஒத்துமையாக இருந்தால் தான் நாலு பேர் சேர்ந்து சம்பாதிக்க முடியும் என்கின்ற புதிய ஞானோதயங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல குருவோடு சேர்ந்து சம்பந்தப்பட்டிருக்கின்ற சந்திரன் வலிமையாக அமர்ந்திருக்கின்ற நாள் இன்றைக்கு. தர்ம கர்மாதிபதி யோகம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு வரவுக்கு மிஞ்சின வருமானங்கள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையுங்க. ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருந்த ஒரு பண வரவு வரக்கூடிய அமைப்பு. ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் ஆன்மீக தொடர்புகள் ஏற்படக்கூடிய அமைப்பு. ஒரு கோவிலுக்கு நன்கொடை கொடுத்தேன், அல்லது கோவில் கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு நாலு பேர் சேர்ந்துக்கிட்டு ஒரு நன்கொடை வசூலிக்கிறோம், அல்லது தெய்வ திருப்பணி என்று சொல்லப்படக்கூடிய இந்த சிதிலமடைந்த கோவில்களை எடுத்து அதன் மூலமாக ஒரு புனருத்தானம் செய்யக்கூடிய கமிட்டியில் போய் உறுப்பினர் ஆகிறேன் என்பது மாதிரியான ஆன்மீக எண்ணங்கள் அதிகம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மேலே ஒரு ஆர்வம் ஏற்படக்கூடிய அமைப்பு, சித்தர்கள் மேலே ஒரு ஈடுபாடு வரக்கூடிய அமைப்பு என எல்லோருக்குமே ஏதேனும் ஒரு நிலையில ஐம்பது வயது தாண்டியவர்கள் எல்லாருக்குமே பரம்பொருளுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இளைய பருவத்தினருக்கு இன்னைக்கு சொந்த ஊர் மேலே ஏதாவது ஒரு அக்கறை ஏற்படும். சொந்த ஊருக்கு போயிட்டு வர வேண்டிய தேவைகள் இருக்கக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க. துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள் என்று கூடுதலாக அவர் தேய்பிரையில் இருக்கிறார். கிட்டத்தட்ட அமாவாசையை நோக்கி நெருங்கிட்டார். ஏகாதசி திதியில வேற இருக்கிறார். ஆனாலும் பாருங்க, இன்னைக்கு சந்திராஷ்டமத்தில் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் கண்டிப்பாக இருக்காதுங்க. ஒன்றுக்கு இரண்டாக குருச்சுக்கரனோடு அவர் சேர்ந்திருக்கக்கூடிய அவருடைய இழந்த சுபத்தன்மை திரும்ப கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். என்னங்க, ஒன்னே ஒன்று, மனசுல தெளிவான ஒரு அமைப்புகள் இருக்கிறதுனால முடிவெடுக்கிறத மட்டும் இன்னைக்கு நாளைக்கும் தள்ளி வைங்க. மற்றபடி பண கஷ்டம், அந்த கஷ்டம், இந்த கஷ்டம், கஷ்டங்கள்லாம் எதுவும் வராதுங்க. மனசு கொஞ்சம் லேசாக பதற்றமாக இருக்கும். இதை இப்படி பண்ணலாமா, அதை இப்படி பண்ணலாமா, யாருமே நமக்கு ஐடியா கொடுக்க மாட்டேன்றாங்களே, நமக்கும் மனசுல ஒன்றும் சரியாக தோண மாட்டேங்குதே என்கின்ற மாதிரியாக மனம் அலைபாய்கின்ற தன்மைகளாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பண விவகாரத்தில் மட்டும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குங்க. அதனால காசு பணம் கொண்டு போகிறவங்க, ஏடிஎம்ல இருந்து பணம் எடுத்துகிட்டு வர்றவங்க, அல்லது பேங்க்கில் போய் பணம் போடுறதுக்கு பணம் கொண்டு போகிறவங்க, ஒரு வெளியூருக்கு போகிறேங்க, சூட்கேஸில் கொஞ்சம் கணிசமான தொகை வச்சுருக்கிறேன், நகையெல்லாம் கழட்டி சூட்கேஸுக்குள்ளே தான் வச்சுக்கிட்டு போகிறேன், இந்த மாதிரியான ஆட்கள் தூக்கத்தில் கூட பொரு உடைமைகளின் மீது, சூட்கேஸ் மீது கவனமாக இருக்க வேண்டிய, எதிலும் பண விவகாரங்களில் நிதானமாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாளாக அமைஞ்சிருக்குங்க விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு அட்டமாதிபதியான சந்திரன் இன்றைக்கு ஏழாம் இடத்திலிருந்து சுபச்சன்மை பெற்று ராசியை பார்க்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். மனைவி வழியில எதிர்பாராத அதிர்ஷ்டம், கணவன் வழியில அவர்கிட்ட எதிர்பாராத ஒரு மனமாற்றம் போன்றவைகள் ஏற்படக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அமைஞ்சிருக்கு. கணவனுடைய உடல்நிலை, பொருளாதார நிலையை பற்றி கொஞ்சம் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த தனுசு ராசிக்கார சகோதரிகள் எல்லாருக்குமே இனிமே நம்ம வீட்டுக்காரருக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் இருக்காது. இன்னும் நீண்ட நடு நான்கு நெடுநாட்கள் ஆயுளோடு ஒரு நல்ல கடன் இல்லாத சூழ்நிலையில பொருளாதார முன்னேற்றத்தோடு நன்றாக இருப்பார் என்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. குடும்ப வாழ்க்கையில கூட கொஞ்சம் ஒரு நல்ல விதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். இளைய பருவத்தினருக்கு யார் வாழ்க்கை துணைவர் என்பதில் ஒரு தெளிவான தீர்மானம் கிடைக்கும். அம்மா சொன்னாங்க, அப்பா சொன்னாங்க, மாமா சொல்றாருன்றதுக்காக இவங்களை கல்யாணம் பண்ண தேவையில்லை, நம்மளே கொஞ்சம் பேசி பழகி கல்யாணம் பண்ணிக்கலாமே என்கின்ற மாதிரியான எல்லோருக்குள்ளும் ஒரு சுமூகமான நல்ல விதமான மாற்றங்கள் தெரியக்கூடிய நாளாக இந்த நாள் தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல அமைஞ்சிருக்கிற நாளாக இருக்குதுங்க இன்றைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் இன்று மூன்று கிரகங்கள் கூடியிருக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமையும். பனிரெண்டாம் பாவகம் சுபத்துவமாக இருக்கின்ற அதே நேரத்தில் சந்திரன் ஆறாம் இடத்துல இருக்கிறார் இல்லையா? கடன் நோய் போன்றவைகள் சற்று விலகி இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். கடன் கொடுத்தவர்கள் கூட நம்ம மேல நம்பிக்கை வைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒரு நாலஞ்சு வருஷமாகவே மகர ராசிக்காரர்களுக்கு பேரு கெட்டு போச்சுன்றது தான் உண்மை. ஒரு அஞ்சு வருஷமா பணம் புரட்ட முடியாம அப்படி இப்படின்னு பேரை கெடுத்துக்கிட்டு இருந்தீங்க இல்லையா? இப்போ திடீர்னு ஒரு சின்ன மாற்றம் இவர்கிட்ட வந்திருக்கே, பழைய மாதிரி கொஞ்சம் வந்துருவார் போல தெரியுதே, கொஞ்சம் மனுஷன் வந்து ஒரு வாக்கு தவறாத மனுஷன்தான், கெட்ட நேரம் ஏதோ டக்குன்னு முன்ன பின்ன ஆயிப்போச்சு, இனிமே இவர் மேல நம்பிக்கை வைக்கலாம் என்கின்ற மாதிரியாக கடன் கொடுத்தவர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், அல்லது தொழில் ரீதியாக உங்களோட லேவாதேவி வச்சுக்கிட்டு இருந்தவங்க யாராக இருந்தாலும் இனிமே உங்க மேல நம்பிக்கை வைக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமையுங்க. மற்றவங்க நம்மளை மேலே நம்பிக்கை வைக்கும் போதே நமக்கு ஒரு பெரிய புத்துணர்ச்சி வந்துடும் இல்லையா? என்னால் இதை சாதிச்சு காட்டுவேன் அப்படிங்கிற ஒரு தெம்பு வந்துடும் இல்லையா? அது மாதிரியான ஒரு உற்சாகமும் புத்துணர்ச்சியும் தெம்பும் வரக்கூடிய ஒரு சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க. அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு பஞ்சமஸ்தானத்துல மூன்று கிரகங்கள் உட்கார்ந்திருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்டமான நாளாக இந்த நாளை சொல்லலாம். கடந்த காலத்துல ஒரு மூணு வருஷமாகவே எதை தவற தவற விட்டுக்கிட்டு இருந்தீங்களோ, இது கிடைக்கல அது கிடைக்கல, நீட்டில் எழுத முடியல, கவர்மெண்ட் வேலையில் எழுத முடியல, அந்த பரீட்சை எழுத முடியல, இந்த பரீட்சை எழுத முடியல, நல்லா தான் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு போகிறேன், அங்கே போய் உட்காந்தோன்னா கையாடுது காலாடுது எல்லாம் மறந்து போகுது. இது சிறு வயதிலிருந்தே அந்த நடுத்தர வயது வரைக்கும் எல்லாருக்கும் நடந்த சம்பவம் தான் இது. அஞ்சாவது படிக்கிற புள்ள கூட நல்லா படிக்கிற புள்ள கூட எழுதுறதுக்கு அப்படி இப்படின்னு ஆகி போய் மார்க்கை குறைச்சி வாங்கிட்டு வந்தது. கல்லூரி பருவத்தில் இருக்கிறவருக்கும் இதே மாதிரியாக நடந்தது. வேலை பருவத்தில் இருந்தவருக்கு என்னதான்னு தெரியல, ஒரு மார்க்கு அரை மார்க்கு கால் மார்க்கில் போகுது. இந்த மாதிரியாக போட்டித் தேர்வுகள் எதிலுமே சரியாக சக்சஸ் ஆக முடியாமல், வேற ஒரு வார்த்தையில் சொல்லப்போனால் தக தகன் ஜொலிக்க முடியாமல் இருந்து வந்த அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் உங்களை சுற்றி ஒரு ஒளிவட்டம் தெரிகின்ற அமைப்பை போல இனிமே எல்லாத்துலேயும் சக்சஸ் என்கின்ற மாதிரியாக ஒரு நல்ல அமைப்பு உருவாகக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கும்பராசிக்காரர்களுக்கு பெரிய முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய அருமையான நல்ல நாள் இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு நான்காம் பாவகத்தில் இன்றைக்கு சந்திர சுக்கிர குரு சேர்க்கை ஏற்பட்டிருக்கின்ற சுப நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. என்ன கொஞ்சம் பிள்ளைகளால் ஏதாவது கொஞ்சம் செலவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஆனால் போதுமான வருமானம் கண்டிப்பாக வரும் இல்லையா? அது அப்போ பெருசாகவே தெரியாது. பிள்ளைகளுக்கு செலவு பண்ணுறது அவர்களுடைய எதிர்காலத்திற்கு தேவையான ஒரு செலவாகத்தானே எப்போவுமே இருக்கும். அதனால் பிள்ளைகள் ஒரு தொல்லைகளாக நினைக்கக்கூடாத அளவிற்கு பெரிய அளவில் ஒரு பரந்த மனது கொண்ட மீனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே வருமானங்கள் வரக்கூடிய நாளாகவும் தொழில் முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு வாகன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம்.
பழைய வண்டியை அப்படியே மாற்றிட்டு எக்ஸ்சேஞ்சில் போட்டுட்டு புது வண்டி வாங்கலாம், அல்லது கார் ஒன்று வாங்கலாம்னு ரொம்ப நாளாக ஐடியாவில் இருக்கிறேன், இது சரியான நேரம் போல தான் தெரியுது. வீடு சார்ந்த விஷயங்கள்ல இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு நல்ல நிம்மதியான ஒரு சூழல். பாதியில் வீடு கட்டிக்கிட்டுறது நின்றுட்டு, அதாவது பணம் இல்லாமல் ஒரு வீடு கட்டுறதை நிறுத்தி வச்சுருந்தவங்க எல்லாருக்குமே பொருளாதார உதவி திரும்ப கிடைக்கக்கூடிய அமைப்பு, கையில் பணம் வரக்கூடிய அமைப்புன்னு சொல்லிட்டு வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய நல்லவைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தூரத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளிடமிருந்து நல்லவைகள், தகவல்கள் நல்ல விதமாக வரக்கூடிய சிறப்பு நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்னைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுருக்கமான கேள்விதான். ஐயா, அடிக்கடி ராசி பலன் பகுதியில் பாருங்க, இந்த நட்பு கிரகம் பகை கிரகம், நட்பு வீடு பகை வீடுலாம் சொல்றீங்க. இந்த நட்பு கிரகம்னா என்னங்க, பகை கிரகம்னா என்னங்க அப்படின்ட்டு ஒரு சுருக்கமான கேள்வியை கேட்டிருக்கிறார். ஜோதிடத்தில் மிகவும் ஆழமாக ஒரு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புங்க இந்த நட்பு கிரகம் பகை கிரகம்ன்றது. உண்மையை சொல்லப்போனால் ஒன்பது கிரகங்கள் இருந்தாலும் கூட ராகு கேதுக்கள் அந்த இதற்ற, அதாவது உருவமற்ற கிரகங்கள், நிழல் கிரகங்கள், எடையற்ற கல்லு மண்ணு இல்லாத கிரகங்கள்ன்றதுனால சப்த கிரகங்கள் ஏழுக்கு தாங்க சில தனித்துவமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இந்த நட்பு இந்த மாதிரியான விஷயங்கள். இந்த ஏழு அமைப்புகளில் ஏழு கிரகங்கள், சூரியன் முதல் சனி வரையிலான இந்த ஏழு கிரகங்கள்ல ரெண்டு டீமாக பிரிக்கலாங்க. ஏழை வந்து ரெண்டாக பிரித்தா மூணு நாளாக தானே வரும், சரிசமமாக பிரிக்க முடியாது இல்லையா? அல்லது ஒரு கிரகத்தை கூறு போட்டு மூன்றரை மூன்றுன்னு பிரிக்க முடியாது. அப்போ நாலு மூணுன்னு தாங்க பிரிக்க முடியும். நான்கு மூன்றாக இந்த சப்த கிரகங்களை பிரிக்கும் பொழுது சுக்கிரன், சனி, புதன் இந்த மூணு பேருமே அவர்களுக்குள்ள நண்பர்களாக வருவாங்க. இவங்களை வந்து நீங்கள் நண்பர்கள்னு வச்சுக்கலாம். சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு இவர்கள் நாலு பேருமே அவங்களுக்குள்ள நண்பர்களாக வருவாங்க. அப்போ இவர்கள் இவர்களுக்குள்ள வருவாங்கன்னு வச்சுக்கலாம். ஆக இந்த ரெண்டு டீமில் ஜோதிடத்திலேயே ஒரு ஜோதிடத்தினுடைய ஒரு பெரிய ஒரு ஆழமான உண்மை அமைப்புகள்லாம் இதுக்குள்ள தாங்க இருக்கு. சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு ஆகிய நால்வரும் தங்களுக்குள் நண்பர்கள். தாங்கள் ஒரு நிலையில எல்லா ஒரு ஒரு ஆளுக்கு நல்ல விதமாக அமைஞ்சிட்டாங்கன்னா இவங்க அப்படியே வரிசையாக நல்லது செய்யக்கூடிய அமைப்புள்ள இருப்பாங்க. சனி, புதன், சுக்கிரன் ஆகிய மூவரும் அவர்களுக்குள்ள நல்லவர்கள். அவர்கள் வந்து ஒரு நிலையில ஒரு ஜாதகருக்கு நல்லதை செய்யக்கூடிய அமைப்புல இருந்தாங்கன்னா நல்லதை செய்யக்கூடிய அமைப்புல வருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு டீமா பிரிஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லுகின்ற போதே ஒரு அர்த்தம் வருது பாருங்க. சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு இந்த நால்வருக்கும் சுக்கிரன், சனி, புதன் மூணு பேரும் எதிரிங்க. அப்ப இந்த நண்பர்கள் எதிரிகள் அப்படிங்கிற விஷயம் தெளிவா வந்துடுது இல்லையா? இதைத்தாங்க நட்பு கிரகம் பகை கிரகம்னு சொல்றோம். சூரியனுக்கு சனி பகை. இதை வேறு விதமாக கூட நம்ம புரிஞ்சுக்கலாங்க. சூரியன் ஒளி கிரகங்க, சனி வந்து இருள் கிரகம். ஒளிக்கும் இருளுக்கும், ஒரு இருட்டுக்கும் வெளிச்சத்துக்கும் என்னைக்குமே ஒத்து போகாது இல்லையா? ரெண்டும் எதிர் எதிர் அமைப்பு இல்லையா? ரெண்டும் வடதுருவம் தென் துருவம் இல்லையா? அப்ப சூரியனுக்கும் சனிக்கும் என்னைக்குமே ஆகாதுங்க. ஒரு ஜாதகத்துல சூரியனோ சனியோ சேர்ந்திருக்கும் போது சூரியனும் சனியும் அவர்களுடைய தனித்தன்மையை இழந்து விடுகிறார்கள்.
அப்போ இந்த கிரகமும் இந்த கிரகமும் பகை என்கின்ற காரணத்தினால இந்த சூரிய சனி சேர்க்கை சேர்ந்திருப்பது என்பது ஒரு நிலையில சூரியனுடைய காரகத்துவமான அப்பாவுக்கு ஆகாது, தலைமை பதவிக்கு ஆகாது, அரசுக்கு ஆகாது, அரசியலுக்கு ஆகாது. இது மாதிரி அதை அப்படியே எக்ஸ்பாண்ட் பண்ணி பிரித்து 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 ஜோதிடம் சொல்லி கொடுக்குதுங்க. ஆக ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு டீமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் அவர்களுக்குள்ள ஒன்றாக இருப்பது நன்றாக இருக்கும். நண்பர்கள் தங்களுக்குள்ள கூடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு வீடு இருக்குதுங்க, ஒரு மூணு பேர் ஃப்ரெண்ட்ஸாக மட்டும் இருக்கிறாங்க. அந்த மூணு பேருமே அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க. ஜாலியாக சிரித்து பேசிக்கிட்டு அவங்கவுங்க வயதுக்கு ஏற்றாற்பல ஒரு ஒரு நல்ல விதமாக குதூகலமாக அந்த இடமே ஒரு ஜாலியாக இருக்கும் இல்லையா? இப்போ சுக்கிரனும் சனியும் புதனும் மூணு பேரும் நண்பர்கள்னு வச்சுக்கோங்க. இந்த மூணு பேருமே ஒரு வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்க வயதிற்கேற்றாற் போல ஜாலியாக சிரித்து பேசிக்கொண்டு நன்றாக இருப்பார்கள். அந்த இடம் சந்தோஷமாக மகிழ்வாக இருக்கும். அப்ப நண்பர்கள் சேர்ந்து ஒரு வீட்டில் இருக்கும்போது அது சந்தோஷமா இருக்குன்றதுனால அவர்கள் நட்பு கிரகங்களாக சேர்ந்திருக்கிறாங்கன்னு சொல்றோம். அதே மாதிரி சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு இவர்கள் நால்வர் மட்டும் ஒரு இடத்துல சேர்ந்திருந்தாங்கன்னா அதுவும் நல்லதுங்க. இந்த மாதிரியாகத்தாங்க நட்பு கிரகம் பகை கிரகம் என்பதை பிரித்து பிரித்து பார்த்து சில காம்பினேஷன்களாக பலன் சொல்லுகிறதுங்க ஜோதிடம். இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசிபலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.